ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூலை இருபது முதல் இருபத்தி ஆறு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கிய இந்த மேஷ ராசினுடைய அதிபதி எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் இருக்கார். அஞ்சாம் இடம் அருமையான இடம், திரிகோணத்தில் இருக்கார். ஆனால் கேதுவோடு இணைந்திருப்பது தான் சரியல்ல. மற்றபடி உங்களுக்கு இந்த மேஷ ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ரெண்டு கூடிய சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் இருப்பது மாபெரும் சிறப்பு. இந்த ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய சுக்கிரன் இரண்டில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். மூணாம் இடத்தில் குரு இருந்த போதிலும் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது மாபெரும் சிறப்பு. இந்த மேஷ ராசியில் அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா பதினோராம் இடத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அளப்பரிய பலனை கொடுக்கும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. இப்போ பதினொன்னில் ராகு இருப்பது சிறப்பு, இன்னும் குரு பார்வையில் அந்த ராகு இருப்பது இன்னும் சிறப்பு. பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது மாபெரும் சிறப்பு. ரெண்டு ஏழுக்குடைய சுக்கிர பகவான் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இரண்டாம் இடத்தில் நல்ல பண வரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்க போதுங்க. அதாவது சுக்கிர பகவான் வந்து முதல்ல மாத கிரகங்கள், இப்போ ஆண்டு முழுவதுமாக அங்கே இருக்க போகிறார், பலனை தரப்போகிறார். இருக்கிற வரைக்கும் பலனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். அதெல்லாம் மாத கிரகங்கள் சுக்கிரன், புதன், சூரியன்லாம். இப்போ அப்படி பார்க்கும் பொழுது இந்த வாரம் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பொருளாதார மேன்மை என்பது சுபீட்சமாக இருக்க போகிறது. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பப் போகிறது. ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் ஆட்சி பீடத்தில் இருப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் ஏற்பட போகிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைச்சி அதில் ஒரு சந்தோஷம், அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ரெண்டாம் இடம் பண வரவு அதிகரிக்குதுன்னு சொன்னால் குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் நிரம்பி வழிய போகிறது என்று தானே அர்த்தம். மூன்றாம் இடத்தில் குரு இருந்த போதிலும் ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள், திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணம் கைகூடி வரப்போகிறது, சட்டு புட்டுன்னு சொல்லணும். அது மட்டுமல்ல, நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு ஒப்பற்ற காலம், அதாவது ஒரு அருமையான நேரம். நீங்கள் எதை தொட்டாலும் ஜெயிக்கக்கூடிய தருணம் வந்தாச்சு கலைஞர்களுக்கு. சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரும். செய்த வேலை வாய்ப்புகளுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும். ரொம்ப நல்லா சீரியல் பண்ணியிருக்கீங்க, நல்லா படம் பண்ணியிருக்கீங்க, அற்புதமாக இருக்குது அப்படின்னு பத்திரிகைகள், மீடியாக்கள் அல்லது அரசாங்கத்தின் மூலம் பாராட்டுதல்கள் கூட கிடைக்கக்கூடிய தருணம் இது என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது கூட்டுத் தொழில் கூட சிறந்து விளங்கும், கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கப் போகிறது. பாக்கியஸ்தானத்தை பாக்கியாதிபதி பார்ப்பது என்பது மிகவும் அற்புதம் அப்படின்னு சொல்லணும். அப்போது எதையும் போராடி ஜெயிக்க தேவை, ஈஸிலி டு கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. நினைச்சது நினைக்க நடக்கும், நினைக்காததும் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. குருவும் புதனும் இணைந்து இருப்பது என்பது கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள். புதன் வந்து அறிவுக்கு ஜீவி, படிப்புக்கு அதிபதி இல்லையா? படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் கிடையாது. நிறு நிறுவனங்களுக்கும் கல்வி நிறுவ நிறுவனங்களுக்கும் நல்ல பேரு புகழ், நல்ல ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய தருணம். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஜோதிடம் மற்றும் வழக்கறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான நேரம், காலம் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த ஐந்துக்குடைய சூரியன் நாலாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார்.
இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பூர்வீக சொத்து ஏதாவது விற்றுட்டு வரணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் பூர்வீக சொத்து விற்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு செவ்வாய் கேதுவுடன் இணைந்திருப்பது பூர்வீகத்தில் ஏதாவது சொத்து பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். கடன் சுமை எழுப்பவர்களுக்கு டென்ஷன் இருக்கும், விழி பிதுங்க வைத்துவிடும். மற்றபடி கோர்ட்டு கேஸுன்னு வம்பு வழக்கு இருந்தால் அது கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி தந்தையால் அனுகூலங்கள், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக போகலாம். ஏன்னா குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். ராகு பண்ண, அதாவது உங்களுக்கு பதினொன்றில் இருந்து குரு பார்வையில் இருக்கார். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம். ராகு பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா தொழிலில் அளப்பரிய ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். நீங்கள் ஒரு ஐநூறுரூபா எதிர்பார்க்குறீங்கன்னா ஐநூறுரூபா கட்டே கிடைச்சா எப்படி ஒரு சந்தோஷப்படுவீங்க? அந்த அளவுக்கு தொழிலில் அபிவிருத்தி. ஏன்னா பதினோராம் இடத்தை ராகு இருப்பது, அது குரு பார்வையில் இருப்பது, தொழில் நல்ல ஒரு வளர்ச்சி காணும், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம், ஒன்றும் குறையில்லை. என்ன சனி பன்னெண்டில் இருக்கிறதால இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி விரைய சனி போயிட்டுருக்கு. விரைய செலவுகள் ஏற்படும். இப்போ நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லிக்குங்க. த தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி செவ்வாய் அஞ்சில் இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டாம் பார்வையாக, அதாவது ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்குது, எட்டாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குது. இதனால் சனி பார்வை, சனிக்கும் செவ்வாய்க்கும் பார்வை இருப்பதால் இந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நேரம், காலம் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம் எதுவும் இல்லை. செவ்வாய் கேதுவின் பிடியில் இருப்பதால் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
மொத்தத்தில் இந்த மேஷ ராசிக்கு இந்த வாரம் ஏழரை சனி நடந்த போதிலும் மேன்மையான ஒரு வாரம், சந்தோஷத்தை தரக்கூடிய, நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.